என்னடா?
என்ன குடிக்கிற?
ஒரு கப் காஃபி.
உண்மை சொல்லு, யார் நீ?
அது என் பேர் சந்தோஷ்ங்க. நான் ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணி.
என்ன எதுக்காக லாட்ஜுக்கு கூட்டிட்டு போன?
நேற்று ராத்திரி நீங்க ஃபுல்லா குடிச்சு ரோட்ல தள்ளாடிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. நான் தான் உங்களை காப்பாத்தினேன். கூட்டிட்டு போயிட்டு உங்களை லாட்ஜில் படுக்க வச்சேன், அவ்வளோதான்.
படுக்க வச்சுட்டு என்ன பண்ண?
ஆ ஏங்க, நான் நல்ல ஃபேமிலியை சேர்ந்தவங்க.
நல்ல குடும்பத்தால்னா என் பேக்ல ஐடி கார்டு இருந்தது, ஐடி கார்டுல அட்ரஸ் இருந்தது, என்னை வீட்ல கூட்டிட்டு போய் விட்டுருக்கணும். எதுக்காக லாட்ஜுக்கு கூட்டிட்டு போன?
அது ஏதோ டென்ஷன்ல தெரியாம பண்ணிட்டேன்.
டென்ஷன்லாம் இல்ல, உனக்கு வேற இன்டென்ஷன்.
என்ன இன்டென்ஷன்?
என்னை ஏதோ பண்ணிட்ட தானே?
ஏய், அம்மா சத்தியமா நான் எதுவும் பண்ணலங்க, என்ன நம்புங்க.
இல்ல, நீ என்னமோ பண்ணிருக்க.
பண்ணந்தான். ஆமா பண்ணந்தான்.
நீ என்னமோ பண்ணிருக்க.
ஏன் நீ ஜாலியா இல்லையா?
ஆ, நான் இல்ல.
அப்படின்னா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
உன்ன மாதிரி தினமும் 100 பேரை பாக்குற, எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
தயவு செஞ்சு என்ன ஏமாத்தாத. நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்.
சூப்பரு, செத்து போ.
ப்ளீஸ்டா, அப்படிலாம் சொல்லாத.
ஏய்
என்ன தங்கம், கேரட் சாப்பிட்றியா?
கடங்கார பாவி, பொண்ணுங்களை என்னடா நினைச்சிட்டு இருக்க? நாங்க என்ன நல்லி எலும்பா சாப்பிட்டுட்டு தூக்கி போட?
நான் சாப்பிட்டு வேணானா விசிறடிப்பேன், இல்ல என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஏய், என்னடா பேசிட்டு இருக்க?
உனக்கு என்ன பிரச்சனை?
பொறுக்கி ராஸ்கல், அடிச்சேன்னு வெய்ய மூஞ்சி பஞ்சர் ஆயிடும், ஓகேவா?
நான் அடிச்சா உனக்கு குழந்தை பிறந்துரும், ஓகேவா?
ஏய், யாருக்கிட்ட என்னடா பேசிட்டு இருக்க? நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்.
விட மாட்டேன்.
என்னடா பண்ணுவ?
வாங்க சார், வாங்க.
ஏய், ரிப்பீட் கொண்டு வாடா. இந்த ஆம்பளைங்களே சரியில்லை இல்ல?
ஆமாங்க. எங்க நான் கிளம்புறேன்.
ஏய், நீ என்ன பண்ணன்னு எனக்கு இன்னும் கிளாரிட்டியே கொடுக்கல.
எங்க, நான் எதுவும் பண்ணலங்க. நான் நல்ல பையங்க.
நல்ல பையனா?
எங்க அம்மா சத்தியமா உண்மைங்க.
எனக்கு கிளாரிட்டி வேணும்.
நான் எதுவும் பண்ணலங்க. ஹலோ, எங்க?
ஏய், ம்.
சார், க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு. பில்லு மேடம் கொடுத்தது 500 ரூபா, டேக்ஸு ஒரு 700 ரூபா, டிவி உடைச்சதுக்கு ஒரு 20,000 ரூபா, மொத்தம் 25,700 ரூபா கொடுங்க சார்.
ம். அவங்க கிட்ட வாங்கிக்கோ.
மேடம் தான் டைட்டாகி தூங்கிட்டாங்கல்ல சார், நீங்கள் கொடுங்க.
ஏய், நான் ஏன் கொடுக்கணும்?
கொடுக்க மாட்டீங்களா?
கொடுக்க மாட்டேன்.
ஏய், டோரை க்ளோஸ் பண்ணுங்கடா, இந்த போலீஸ் வராங்க, அவங்களுக்கு தான்.
எதுக்கு? ஆ இந்தாயா.
ஐயோ, உங்களை மாதிரி தினமும் எத்தனை பேரை பார்க்குறோம் நாங்கள். சார் இந்தாங்க உங்கள் கார்டு.
ம். சரி வரேன்.
சார், மேடமை யாரு கூட்டிகிட்டு போகிறது?
ம். இங்க வா. ஒன்று பண்றேன், பணம் தரேன், நீ கூட்டிட்டு போ.
<laughs> போலீஸ் வருவாங்க சார், அவங்க கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ஆ? காமெடி பண்ணடா, என் கேர்ள் ஃப்ரெண்ட்ரா, உன் கூட அனுப்பிடுவேனா?
கேடு கேட்டு ஒலிங்க, கூட்டு போங்க.
ஆ. எல்லாம் என் தலை எழுத்து.
ம்.